வெள்ளை யானையின் சாபம் தீர்த்த படலம். வட்ட விளங்கொன்றை சடையான் பகவானை தொட்டபலியின்றொரு கருத்த வாரீது பட்டமத வேளம் பரணை பாராய் பராய் முனிவன் அட்டகொழுஞ்சாபன் நீ தேக்கியவாறு ஓதுவாம் கருவாசனை கழிக்கும் காசிநகதன்னிட் ருருவாசவேதமுனி தொல்லாகமத்தின் பெருவாய் மெய்யாற்றான் பெயர் விளங்க வீசன் ஒருவா விளங் விழுங்க வெளியுருவங்கண்டான் இன்புற்றருச்சனை செய்தேத்துவான் அவ்வேளை அன்பு கிளிய நருளாண்டிலிரு முடிமேன் மின்பொடி கடி கடிக்கமல போதென்று வீழ்ந்திடலும் தன்பொற்கரகமல போதலர்த்தி தாங்கினார் தாங்கி கண் சென்னி தடமார் பனைத்துடலம் வீங்கித் தலை சிறந்த மெய்யுவகை மேற்கொள்ள நீங்கிக் கழிந்த கருணை நிதியனையான் எங்கட்பக நாட்டிற் போகின்றான் அவ்வாழை சங்களன சங்கள செங்களத்து தானவரை தேய்த்து விடற் பொங்களர்ந்தார் வேந்தமரர் கோமான்றன் கோநகரிற் செங்கன் அமரர் பெருஞ்சேனை கடல் கழிப்ப மங்கள பல்லாண்டு மலை முழங்க வந்தனையா வந்தனைவான் எத்திக்குங் கல்லென்றரியங்களிப்ப வேந்திலையார் தித்தித்து அழுதொழுதுங் கீதஞ் செவிமடுப்ப பத்தி கவிரி நிறை தானே படுகடலில் ரந்தி புற புரளும் திரை போற்றலை வணிப்ப அங்கட்கடலீர் நெடுங்கூட்டம் பகனிமிர்ந்த வங்கத்தலையுய்க்கு மீகான்றனை மான்னத் தெங்கக்குடை நிலற்ற தீந்தே மதங்கவிழ்கும் வாங்கற்களிற்றென்மினி மிசைப்பவனே போந்தனைந்தார் அத்தலை விண்ணாட அருகணைந்து வெவ்வென்று தந்த மனக்கு செந்த கையுறை கடாங்கொடுக்க கைத்தலங்கள் கூப்பின கண்டார் கடவுளின கடவுளரில் உத்தவனை அர்ச்சித்து போந்த முனி உத்தமனும் தீங்கரிய வாசிமொழி செப்பித்தா செங்கதிரின் செங்கரத்தின் நீங்கரிய தாமரையை நீட்டினான் மற்றமதனை தாங்கரிய செல்வ தருங்கலோ தருகலாகாலோ வை கையோசி வாங்கி மத யானையின் மேல் வைத்தான் மதியில்லான் கீறி கிடந்த மதியனைய கிம்புரி கோட்டூரி கடக்க வீழ்க்க மால்யானை உச்சையின் மேல் நாரை கிடந்த நறுமலரை வீழ்த்தியுற சீறி கிடந்த நெடுந்தாளால் சிதைத்தன்றே கண்டான் முனி காமற் காய்ந்தான் உதற்கண்போல் கொண்டார் அழகில் நோக்கினார் மெங்கோபம் கொண்டானமர வேதுன ரே ருதுங் ருதுங்க குதித்தாலும் உண்டானென நின்றுத்தாருரைக்கின்றான். புல்லியதோலாண்டை புனைந்தரவம் பூணணிந்த வள்ளிய செங்கண் புடையானடை கவளம் ஒள்ளிய மெய்ப்பன் புடையா நறுவ நறுவருத்துத் தள்ளிய செல்வ தருக்கினாய் என் செய்தாய். கதி கதிர்த்தார் முடியமரர் கொய்யுரையே கையுறையே நன்கு மதித்தா எம்மீசன் மதிமுடிமேல் சாத்தும் குதித்தா தமிழ் மலரை போற்றாது வாங்கி மிதித்தானே செந்தவதன் மேல் வைத்தாய் பேதாய் வண்டுளருந் தண்டுளாய் மாயோன் இருமாப்பும் புண்டரிக போதுரையும் புள்ளித்தேலிருமாப்பும் அண்டர் தொழவாழும் இருமாப்பு மாலாலம் கொண்டவனை பூஜித்த பேரென்றுணர்த்தில்லையாள் சொற்சேட்டானை வானவன் சென்னி செளியல்லிரோர் செறியரிலோர் வாட்டானை பேரன் வண்டையார் சிதறுக நின் கோட்டான நாட்கோட்டு வெண்ணிறத்த குஞ்சரமும் காட்டானை ஞாக்கவென விட்டான் கடுஞ்சாபம் சவித்த முனி பாதன் தலை கொண்டு செங்கை குவித்தமரர் தங்கோன் குறை இருப்பாரைய அவித்த புரியாயும் மர சுங்காலல்லுஞ் செவித்த தரு கண் வேளமுன் சிங்குடையோரன்று அத்தகை நீராசபி தீரடிகேன் மற்றித்தகைய சாபமினி விடுமின் என்று என்றிறந்து கைத்தலங்கள் கைகூப்பி கை கரைத்தார் கிங்கிறங்கியருள் வைத்த முனி பிறந்து சாபம் வகுக்கின்றானே. சிந்தனை வாக்கேட் கேட்டா சிவனுள் அளித்த சேட நிந்தனை பரிகாரந்தா நீளா நீங்காது தலை மாட்டாக வந்தது முடிமட்டாக மத்தமா வனமாவாகி ஐந்திருப தாண்டெல்லை அகன்றபின் பண்டை தாக.